ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37, வேகமாய் வாசிக்கிறேன், உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வாசிக்கிறேன். And Israel said unto Joseph, Do not thy brethren feed the flock in Shechem? Come, and I will send thee unto them. And he said to him, Here am I. தகப்பன் யாக்கோபு அல்லது இஸ்ரவேல் யோசேப்பை சகோதரர்களை பார்க்கும்படி அனுப்பப் போகிறார். And he said to him, Go, I pray thee, see whether it be well with my brethren. என் சகோதரர்கள், உன் சகோதரர்கள் நலமா இருக்கிறார்களா என்று போய் பாரு. And well with the flocks. மந்தைகள் நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்கு சின்ன பையன், 17 வயசு பையனை யோசேப் அனுப்புகிறார். And bring me word again. So he sent out to the of the vale of Hebron, and he came to Shechem. And a certain man found him, and behold, he was wandering in the field. And the man asked him, What seekest thou? ஐயோ, நான் இது படிக்கும்போது யோசேப்பு நிறைய ட்ரீமர் அப்படின்னு நல்லா தெரியுது. ஏன்னா யாரோ ஒரு மனுஷன் அவரை பார்த்து இங்கே ஏன்டா சுத்திட்டு இருக்கேன்னு கேட்டார். ஆமேன். என்ன தேடுறேன்னு கேட்டார். அது வரைக்கும் என்ன தேடுறேன்னு அவர் தெரிஞ்சிருக்காது போல இருக்கு. So he was a day dreamer. Amen. He said, I seek my brethren, tell me, I pray thee, where they feed their flocks. And the man said, They are departed hence, for I heard them say, Let us go to Dothan. And Joseph went after his brethren and found them in Dothan. And when they saw him far off, even before he came near unto them, they conspired against him to slay him, to kill him. And they said one to another, Behold, this dreamer cometh now. Therefore let us slay him and cast him into some pit. And we will say, Some evil beast hath devoured him. And we shall see what will become of his dreams. And Reuben, அதான் முதல் பிறந்தவர், Reuben heard it, and he delivered him out of their hands and said, Let us not kill him. And Reuben said unto them, Shed no blood, but cast him into this pit that is in the wilderness, and lay no hand upon him, that he might rid him of their hands and deliver him to his father again. And it came to pass, when Joseph was come unto his brethren, they stripped the Joseph out of his coat, his coat of many colors that was on him, and they took him and cast him into a pit. They put him in a pit, and the pit was empty, and there was no water in it. பக்க சொல்லுங்க, குழின்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு குழியை பற்றின மூன்று வார்த்தைகள் சொல்ல போறேன், கவனமாய் கேளுங்கள். யோசேப் குழிக்கு போகிறான். இப்போ படித்ததெல்லாம் நீங்கள் கேட்டீங்க, ஓரளவுக்கு கதை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். திரும்ப எடுத்து சொல்ல நேரம் இல்லை. நம்பர் 1, ஏன் குழிக்கு போனான்? பல காரணங்கள் இருக்கலாம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் பொருளாதார குழி, குடும்பத்தில் உணர்வுபூர்வமான குழிகள், உறவுகளில் குழிகள், ஆவிக்குரிய குழிகள், தண்ணீர் இல்லாத காஞ்சு போன கிணற்றுல நம் வாழ்க்கை சில நேரத்தில் சிலருக்கு இருப்பதை காணுகிறோம். ஆனால் அந்த நிலைமைக்கு, அந்த பொசிஷனுக்கு, அந்த குழிக்கு நாம் வருவதற்கு என்ன காரணம்? ஆமென். தாவீது தன் வாழ்க்கையில் சில துன்பங்களை சகித்த போது சங்கீத புஸ்தகத்தில் எழுதுகிறான், கர்த்தாவே என்னை ஆராய்ந்து பாரும், வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னில் உண்டோ, இருக்குமானால் நீர் என்னோடு இடைப்படும் என்று கேட்டார். குழிகள் பலது நமக்கு வாழ்க்கையில துன்பமாய் வரும்போது நாம் சில நேரத்தில் ஏன் அங்கே இருக்கிறோம் என்று கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டிய அவசியமும் சில நேரத்தில் உண்டு. ஆமென். நான் நினைக்கிறேன் ஜோசப் தன்னுடைய சகோதரர்கள் மேலே பழிய போட்டிருப்பார். இந்த குழியில் நான் இருப்பதற்கு காரணம் நான் அல்ல, இவனுங்க தான். ஆமென். இருக்கீங்களா யாராவது? நிறைய பேர் நம்ம துன்பம்லாம் சகிக்கும் போது நம்ம பழியை யார் மேலே போட்டுருவோம்? இவனுங்க தான் காரணம். ஆமென். எப்பவுமே சிலர் துன்பப்படும் போது அவங்க காரணமே கிடையாது, அடுத்தவங்க தான் காரணம். எங்கள் அம்மா காரணம், எங்கள் அப்பா காரணம், என் புருஷன் காரணம், என் மனைவி காரணம், என் பிள்ளைகள் காரணம் அப்படின்னு சொல்வோம். இப்போ யோசப் நான் நினைக்கிறேன் அப்படி நினைச்சிருப்பார், என் பெருமையல்ல இந்த குழிக்கு காரணம், என் அண்ணன்மாருடைய பகைதான் என் குழிக்கு காரணம். ஆமென். ஆனால் போக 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 தான் மனிதர்கள் தங்களை உணரத் தொடங்குவார்கள். ஆமென். நம்ம இன்னைக்கு இருக்கிற சில நிலைமைக்கு நம்ம சிலர் மேலே பழிகளை போடுவோம். We blame it on someone. பெற்றோரை சொல்லலாம். ஆமென். ஆனால் நம்ம எல்லாரும் ஒரு இடத்தில் வரும்போது நம் குழிகள் நிறைய நிறைய பேர் காரணமாக இருந்தாலும் நிறைய குழிகளில் நம்ம இருப்பதற்கு காரணம் நம்மளே தான் காரணம். ஆனால் எத்தனை பேர் இன்னைக்கு நம்புறீங்க, நான் குழியில் இருந்தாலும் பிதா என்னை நேசிக்கிறார். ஜோசப் குழியில் இருந்தாலும் தகப்பன் அவனை நேசித்தார். ஆமென். இன்னைக்கு அந்த தைரியம் உள்ளவங்கெல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஸோ ஜோசப் சகோதரர்களோடு இல்லை. சகோதரர்கள் 10 பேர் ஆடு மேய்க்க போறாங்க. ஜோசப் அவங்க கூட இல்லை. வெறும் 17 வயசு. நான் என்ன கேட்குறேன், 17 வயசுல ஆடு மேய்க்க கூடாதா? மேய்க்கலாம். அப்போ ஏன் தகப்பன் 17 வயது தன்னுடைய இளைய மகனை, இவருக்கு பின்னாடி ஒரு பையன் வேற இருக்கான் பெஞ்சமின். ஸோ 11வது புள்ள ஜோசப், 17 வயது அவருக்கு, ஏன் அவர் அனுப்பலை அப்படின்ட்டு நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. பைபிள் சொல்லுகிறது 17 வயது இருந்த தாவீது தன் தகப்பன் ஆடுகளை மேய்த்தார். ஆமென். இப்போ பைபிளில் 17 வயசு உள்ள பையனும் ஆடு மேய்க்கிற திறமை உள்ளவனாய் தான் இருந்திருக்கிறார். ஆனால் இவரை மட்டும் அனுப்பல, அண்ணன்மாரை அனுப்பினார். நான் நினைக்கிறேன் அவன் மேய்க்க தெரியாததுனால அல்ல, அண்ணன்மாருக்கும் இவனுக்கும் வீட்டில் எப்பவுமே சண்டை நடக்கும். ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒரு கோட்டு.
ஒரு பலவர்ண அங்கி, ஒரு VIBGYOR, violet, indigo, blue, red எல்லா கலரும் இருக்கின்ற அழகு ஒரு கோட்டு. இவன் தூங்கும் போது கூட அதை தான் போடுவான். அண்ணன்மார வெறுப்பேத்தனே போட்டிருப்பான். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ இந்த பகை குடும்பத்தில் வளர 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 தகப்பன் இவன் கூட இவங்க இருந்தா பிரச்சனை வரும்னு நினைச்சே அவரே பிரிச்சிருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். ஆமென். ஸோ ஜேக்கப் இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 10 அண்ணன்மார்கள் ஆடு மேய்க்க போயிருக்கிறார்கள். ஒரு தம்பி பெஞ்சமின் வீட்டில் இருக்கான்னு நினைக்கிறேன். ஜோசஃபை அனுப்புகிறார். ஆமென். இப்போ நீங்க வயசு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரூபேன், சிமியோன் 40 வயது ரேஞ்சில் இருப்பாங்க. மற்ற 8 பேரும் 20லேருந்து 30 வயசுல இருப்பாங்க. 30 வயசும் 40 வயசும் இருக்கிறவங்களுக்கு 17 வயசு ஆளை உழவு பார்க்க அனுப்புறார். ஆமென். அதுவே பெரிய வம்பு பாருங்க. நீ யாரா எங்க கேட்கறது, உன் வயசுனா என் வயசுனா ஒத்தே போல. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நாங்கள் 40ல் இருக்கோம், நீ 17ல் இருக்க, நீ வந்து எங்களை அக்கௌண்ட் கேட்குற ஆமேன் என்று கண்டிப்பாக பிரச்சனை வந்திருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்கும். ஜோசப் நான் நினைக்கிறேன் இந்த பல குழிக்கு போவதற்கு, இந்த குழிக்கு போகிற பிரச்சனைக்கு நான் நினைக்கிறேன் ஜோசப் தான் காரணமாக இருந்திருக்க வேண்டும். ஆமென். அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் மடித்து பீரோவில் வச்சிருந்தான்னு வைங்களேன், அண்ணனுங்களும் இவளுக்கும் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எல்லா சோதனைகளையும் ஜெயித்த ஜோசப் இந்த சோதனையில் தான் ரொம்ப செதறி போயிட்டான். ஆமென். காரணம் அவருடைய ட்ரெஸ். பைபிள் சொல்லுகிறது 37 வருஷம் 18ஆம் வசனத்தில், தூரத்தில் அவனை கண்ட போதே, அப்படின்னா ரொம்ப தூரத்தில் பார்த்த போதே அவன் தான் இவங்க தெரியுதுன்னா மூஞ்சி பார்த்து தெரிஞ்சிருக்க மாட்டாங்க, கலர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் ஆவடியில் இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸை போடுவான், பட்டாபுரம் போனாலும் அந்த ட்ரெஸ்ஸை போடுவான், எங்கே போனாலும் அந்த ட்ரெஸ் எப்பவுமே போடுவனால தூரத்தில் கண்ட போதே அவன்தான் என்று புரிந்து கொண்டு அவனை கொல்ல வேண்டும் என்று அவன் திட்டமிட்டான். ஆமென். அண்ணன்மார்கள் திட்டமிட்டார்கள். பைபிள்ல சில அனலாஜிஸ் இருக்கு பாருங்க. என்னதான் இருந்தாலும் தகப்பனுக்கு அவன் நேசப்பிள்ளையாயிருந்தான் ஜோசப். எத்தனை பேர் இன்னைக்கு நீங்களும் அந்த அனலாகி, அந்த சமத்துவத்தை பைபிள்ல பார்த்து பக்கத்துல சொல்லுங்க, என் தகப்பனுக்கு நான் தாங்க உருப்படாத புள்ள, favourite son. Amen. Joseph was the favourite son. பைபிளில் இன்னைக்கு பைபிள் படிக்கிற நான் கால்வரி நிமித்தம் தைரியமாக சொல்கிறேன், இந்த ஆவடியிலேயே என் தகப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளை யாருன்னா Pastor Jacob Koshy தான். அதில் ஒரு போறாம பாருங்க. ஓகே, நீங்கள் அப்படி சொல்லணும். ஆமென். ரெண்டாவது என்னன்னா, பைபிள் இன்னொரு அனலாஜி, தகப்பன் தன்னுடைய மகனுக்கு ஜோசப்புக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தார். அதான் அந்த பலவர்ண அங்கி. ஆமென். உங்களுக்கும் கடவுள் நிறைய கிஃப்ட் கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார்.
திறமைகளை கொடுத்திருக்கிறார். ஆமென். ஒரு சபைக்கு ஒரு ஆழமான வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் எனக்கு தருகிற திறமைகளும் என்னுடைய எபிலிட்டியும் என்னுடைய வரங்களும் யாரையும் காண்பிப்பதற்காக அல்ல, பிறருக்கு உதவி செய்வதற்காக. இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எனக்கு இப்போ நிறைய திறமைகள் வரங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் நான் உங்ககிட்ட காட்டணுன்ற அவசியம் இல்லை. அது எதற்குன்னா உங்களுக்கு சேவை செய்வதற்கு. இவன் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமென். ஸோ கிஃப்ட், வரங்கள் பிறரை காட்டுவதற்கல்ல, வரங்கள் பிறருக்கு சேவை செய்வதற்காக. அவனுடைய கிஃப்டை ரொம்பவே ஷைன் பண்ணி காமிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நமக்கும் கடவுள் வரங்களை கொடுத்திருக்கிறார். உங்க எல்லாருக்கும் கடவுள் திறன்களை கொடுத்திருக்கிறார். அது யாரையும் காட்டுவதற்காக அல்ல, உங்களுடைய லட்சியக்காரையை நிறைவேற்றுவதற்காக. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பைபிள் சொல்லுகிறது ரோமர் 11 தேவனுடைய கிருபைகள் வரங்கள் மாறாதவைகள். அப்படின்னா உங்களுக்கு ஒரு திறமையை, ஒரு கிருபையை, ஒரு வரத்தை கொடுத்துட்டாருன்னா அது உங்களை விட்டு திரும்ப எடுக்கவே மாட்டாராம். ஆமென். ஆனா ஜோசப்னுடைய ஈவை, வரத்தை, கிருபையை, கிஃப்டை தகப்பன் திரும்ப எடுக்கல, தகப்பன் திரும்ப எடுக்கல. ஆனால் யோசப் அதை இழந்தான். காரணம், அதை தேவையில்லாம காட்டக்கூடாது. உங்களுடைய திறன்களை வேண்டிய இடத்துல தான் காட்டணும். ஓகே, நீங்க என் வாழ்க்கை புரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. வராமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ காலங்கள் சென்ற பின்பு பரவோனின் அரண்மனைக்கு சென்ற ஜோசப் நூற்றுக்கணக்கான கோட்டுகள் இருந்திருக்கும், பல வர்ண அங்கிகள் ஏராளம் வச்சிருப்பான், பட்டன் அழுத்தினா லைனா போகும், வேண்டியதை எடுத்துக்கலான்ற அளவுக்கு வாழ்ந்திருப்பான். ஆமென். ஆனாலும் தகப்பன் பின்பு கொடுத்த அந்த பலவர்ண அங்கி, இரத்த கரைப்பட்ட பலவர்ண அங்கியை ஜோசப் பார்க்கும் போதெல்லாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை திரும்பி பார்த்திருப்பார். உங்களுக்கு தந்த வரங்களை கர்த்தர் எதற்காக பயன்படுத்தணுமோ நீங்கள் அதற்காய் பயன்படுத்துங்கள். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? எந்த பந்தாவும் நம்ம காட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எனக்கு தந்திருக்கிற வரங்கள், கிருபைகள், கிஃப்ட், என்னுடைய திறன்கள், பொட்டென்ஷியல் எல்லாமே ஒன்றுக்காக தான், கர்த்தருடைய சேவையை உங்களுக்காக தேவ சமூகத்தில் செய்வதற்காக. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஜோசப்னுடைய கிஃப்டை தகப்பன் எடுக்கவில்லை, but Joseph lost his gift. Number 2, குழியில் இருக்கும்போது எத்தனை பேர் நம்புறீங்க? குழியில் இருக்கும் போதும் உங்க உறவை கர்த்தர் ஒரு நாளும் முறிக்க மாட்டார். உங்க கிருபை அவர் எடுக்க மாட்டார். உங்க அழைப்பை அவர் எடுக்க மாட்டார். உங்க வரங்களை அவர் எடுக்க மாட்டார். நீங்க தொலைக்காம பார்த்துக்கணும். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா?